ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 46ஆம் பாசுரம். எம்பெருமானார் செய்தருளின உபகாரத்தை நினைத்து பார்த்து அத்தகு தோற்று திருவடிகளிலே வணங்குகிறார். கூறும் சமயங்கள் ஆறும் குலைய குவலயத்தே மாறன் பணித்த மறை உணர்ந்தோனை மதியிலேயேன் தேரும்படி என் மனம் புகுந்தானை திசையனைத்தும் ஏறும் குணனை ராமானுஜனை இறைஞ்சினமே. உண்டோ கடவுள், உண்டோ குணம் என்று பேசிய சமயங்களை மாறனின் மறைப்பொருளை பயின்ற ராமானுஜன் நிலை நிறுத்தினார். பரம்பொருள் திருமாலே. வார்த்தை ஜாலமாய் மட்டும் இருக்கிற பாஹ்ய வேதத்தை ஒத்துக்கொள்ளாத ஆறு சமயங்களும் சிதிலமாய் போம்படியாக இந்த தேசத்திலே ஆழ்வார் அருளிச் செய்த திராவிட வேதமான திருவாய்மொழியை நன்றாக உணர்ந்தவர் எம்பெருமானார். ஞானமில்லாத நான் கீழ்ப்பாசுரத்தில் சொன்னபடி அவரே பிராபியம் குறிக்கோள் மற்றும் பிராபகம் வழி என்று நம்பியிருக்கும்படி என்னுடைய ஹிருதயத்திலே வந்து புகுந்தருளினார் எம்பெருமானார். இவற்றாலே எல்லா திசைகளிலும் பிரசித்தமான கல்யாண குணங்களை உடையவரான அவரை நாம் வணங்கினோம்.